ஓவியா மலையாள சினிமாவில் இருந்து தனது திரை வாழ்க்கையை தொடங்கியவர் என்றாலும் அவருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது தமிழ் படங்கள் தான். குறிப்பாக தமிழில் அவர் முதன் முதலில் நடித்த களவாணி, மத யானை கூட்டம், மூடர் கூட்டம் போன்ற படங்கள் இவருக்கு பெயர் வாங்கி கொடுத்தது. இப்படியான நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ஓவியாவுக்கு பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் விஜய் டிவியில் கமல்ஹாசன் தொகுத்து வழங்க பிக் பாஸ் முதல் சீசன் தொடங்கப்பட்ட நிலையில் அதில் கலந்து கொண்டு ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்து மீண்டும் மக்கள் மத்தியில் இடம் பிடித்தார் ஓவியா. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஆரவை காதலித்து வந்த ஓவியா தற்கொலை முயற்சியெல்லாம் செய்ததாக அவரை நிகழ்ச்சியை விட்டு வெளியே அனுப்பினர். அதன் பின்னர் பிக் பாஸ் குறித்து ஓவியா வெளியிட்ட ட்வீட்கள் எல்லாம் சர்ச்சையை கிளப்பின. ராகவா லாரன்ஸின் காஞ்சனா த்ரீ படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் அந்த படம் சொதப்பிய நிலையில் ஓவியாவுக்கு மீண்டும் மிகப்பெரிய மார்க்கெட் சரிவு ஏற்பட்டது. ஓவியாவுக்கு பட வாய்ப்புகள் இருந்தால்தான் டாக் ஆஃப் the டவுனாக இருப்பார் என்று எதுவும் இல்லை. இவரது சமூக வலைதள பதிவுகள் இவரை ட்ரெண்ட் செய்து விடுகிறது. சில மாதங்களுக்கு முன்னர் கூட ஓவியா தனது காதலருடன் தனிமையில் இருக்கும் வீடியோ என்ற பெயரில் பதினேழு வினாடிகளுக்கு ஒரு வீடியோ லீக் ஆனது. இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவ கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு ஓவியா ட்ரெண்டிங்கில் இருந்தார். இது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக ஓவியாவிற்கு நேரடியாக மெசேஜ் செய்து முழு வீடியோ கேட்ட இணையவாசிகளுக்கு நெக்ஸ்ட் டைம் ப்ரோ என தக்லீஃப் பதில்களையும் கொடுத்தார். இந்த வீடியோ தொடர்பாக ஓவியா புகார் அளித்தார். அந்த வழக்கு தற்போது விசாரணையில் உள்ளது. ஓவியா படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் அவருக்கான ரசிகர்கள் அப்படியே இருக்க காரணமே பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். பிக் பாஸ் சீசன் ஒன்றில் கலந்து கொண்ட ஓவியாவுக்கு கிடைத்த ரசிகர்கள் ஓவியா ஆர்மி என்ற பெயரில் இப்போதும் உள்ளார்கள். ஓவியா என்றால் அவர்கள் அனைவரும் இணையத்தில் குழுமி விடுவார்கள். இப்படியான நிலையில் நடிகை ஓவியா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புதிய வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். இதில் கடற்கரையில் தனது தோழியுடன் காத்து வாங்கிக் கொண்டு இருக்கும் ஓவியா அங்கு மீன் பிடிக்க வலைகளை சரி செய்து கொண்டு இருக்கும் மீனவ இளைஞர்களுடன் உரையாடுகிறார். இது மட்டும் இல்லாமல் கடற்கரையில் சுற்றி கொண்டிருந்த நாய்களுடன் ஓவியா விளையாடி கொண்டிருக்கிறார். மேலும் நடிகை தனது கையில் ஸ்டைலாக சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டு அதை புகைத்துக் கொண்டுள்ளார். ஓவியா தம் அடிப்பது, மது அருந்துவதும் ரசிகர்களுக்கு தெரியும் என்றாலும் இவ்வளவு ஸ்டைலா தம் அடிப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்க்கவில்லை என கமெண்ட் அடித்து வருகிறார்கள். ஓவியா பகிர்ந்த வீடியோவுக்கு லைக்குகள் குவிந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழில் ஒரு படத்தில் கூட நடிக்காத ஓவியா மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பூமர் அங்கிள் படத்தில் யோகி பாபுவுடன் இணைந்து நடித்திருந்தார். அதன் பின்னர் அவருக்கு பெரிதாக பட வாய்ப்புகள் ஏதும் கிடைக்காத நிலையில் யூடியூபில் ஒரு வெப் சீரிஸிலும் அவர் நடித்திருந்தார். சேவியர் எனும் படத்தில் ஓவியா நடிப்பதாக சமீபத்தில் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அந்த படம் குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் பெரிதாக வரவில்லை. இந்நிலையில் புதிய படம் ஒன்றின் பூஜை வீடியோவை வெளியிட்டுள்ளார் நடிகை ஓவியா. நடிகை ஓவியா எப்போதுமே கிளாமராக டிரெஸ் அணிந்து கொண்டு இருக்கும் நிலையில் புதிய பட பூஜையில் கிராப் பெட்டி தலையுடன் சேலை அணிந்து கொண்டு நீண்ட கை வைத்த ஜாக்கெட் எல்லாம் அணிந்து ஆளே அடையாளம் தெரியாமல் வித்தியாசமாக இருப்பதை பார்த்த ரசிகர்கள் நம்ம ஓவியாவா இது என கமெண்ட் போட்டு வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.